இந்த பதிவு டெட்டு பேப்பர் டூ எழுதுகிறவங்களுக்கான பதிவு. தமிழ் வினாக்கள் ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்கப்பட்ட வினாக்கள் விடையோடு இருக்குது. டெஸ்ட்டு மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த பதிவில் டெட் எக்ஸாம் எப்படி பாஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. முதல்ல ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிடுங்க. கன் கண்டினியூவாக படிச்சிருங்க. மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சு உட்காந்து படிங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் டிடிஎடோ பிஎடோ படிக்கும்போது எப்படி ஃபோக்கஸ் பண்ணீங்க? ஹண்ட்ரட் பர்சன்ட் போ ஃபோக்கஸ் வந்து அந்த சப்ஜெக்டில் தான் இருந்துச்சு இல்லையா? டிடிஎடு பிஎடில் படிக்கிறதுல தான் இருந்துச்சு, காலேஜ் போகிறதுல தான் இருந்துச்சு. அப்போது கொடுத்த அட்டென்ஷனில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கொடுத்தா கூட இந்த எக்ஸாமை ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஃபோக்கஸ் கொடுத்தா போதும், அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். மார்னிங்கில் படிக்க ட்ரை பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் புக்கை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா புக்ஸ் எதையுமே படிக்காதீங்க. அவங்க கொடுத்துருக்க கொஷின் பேப்பரில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு அனலைஸ் பண்ணி உங்கள் புக்கை படிச்சிங்கனாலே போதும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்ட்டு நைன்த்து டென்த்தில் மெயினாக இருக்கும். பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன்னா எயித்து வரைக்கும் தான் வரும். அதனால் நாமக்கு நம்ம டீச்சர் லெவலுக்கு இந்த எக்ஸாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நான் நாலு தடவை பாஸ் பண்ணியிருக்கேன், ஓகேவா? ஆனாலும் வேலை கிடைக்கல. ஆனால் கண்டிப்பாக கவர்மெண்ட் மாறுச்சுன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அந்த ஒரு இது இருக்குது. இப்போது எந்த சுச்சுவேஷன் மாறினா எப்படி வேணால் மாறலாம். சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, கவர்மெண்ட் இப்படி இருக்குது, நான் படிக்காமல் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது முட்டாள்கள் பண்ணுற வேலை. நாம் படித்து நாம் எலிஜிபிளாக இருந்துக்கிறது தான் நமக்கான கடமைன்னு சொல்லலாம். ஏன்னா டீச்சர்ஸ் கடமையை தானே செஞ்சாகணும். அதனால் உங்கள் கடமையை செய்யுங்க, கண்டிப்பாக பலன் வரும். வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு கேள்விக்கும் நான் ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என புகழ் உண்டாக காரணமானவர் யார்? ஆன்சர் செம்பியன் மாதேவி. இரண்டாவது கேள்வி, சரியாக பொருந்தி இருப்பதை தேர்ந்தெடு. சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. சோஸ்தா, லிகிதம், வளவு, துபாசி. இதில் எது சரியாக பொருந்தி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் துபாசி அப்படின்னா இருமொழி புலமையுடையவர். மூன்றாவது கேள்வி, ஆவணம் மூணு சொல்லினா என்னும் சொல்லுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொருட்களுள் பிழையானது எதுன்னு கேட்டிருக்காங்க. மூணு கரெக்டாக இருக்குது. இப்போ ஒன்றே ஒன்று தான் ஆவணம்ங்கிற சொல்லுக்கு பொருந்தாது. அது என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் கடைத்தெரு, அடிமைத்தனம், அடையாளம். இது எல்லாமே சரியானவை. தோற்கருவி மட்டும்தான் ஆவணம்ங்கிறதுக்கு பொருந்தாதது. போரும் அமைதியும் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் ட்ரை பண்ணுங்க. போரும் அமைதியும் டால்ஸ்டாய். கோத்திரம் பார்ப்பது அந்த காலம், குணத்தை பார்ப்பது இந்த காலம். இந்த பாடல் வரிகளை எழுதியவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயணகவி. ஐந்தாவது கேள்விக்கு அப்புறம் ஆறு, ஆடுகின்ற மயில். இதில் இடைநிலையையும் விகுதியையும் நீக்கியதில் எஞ்சி உள்ளவற்றுக்கு இலக்கண குறிப்பு தர சொல்லியிருக்காங்க. இடைநிலைங்கிறது ஆடுகின்ற, ஹின்ற அப்படிங்கிறத எடுத்துட்டாக்கா என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விகுதியையும் எடுத்த பிறகு வினைத்தொகை.
மாறுபட்ட அடுக்கு தொடரை தேர்ந்தெடு. தாத்தா, தீ தீ, வா வா, போ போ. இதில் மாறுபட்டது வந்து தீ தீ, இது வந்து மாறுபட்டது. சோறு என்பதன் பொருள் தராத சொல் எது? சோறு என்னும் பொருள் தராத சொல் ஐனி, வல்சி, மிதவை, துணி. இதில் துணி அப்படிங்கிறது தான் சோறு என்பதன் பொருள் தராதது. சொல் பொருள் தான் நிறைய கேட்குறாங்க. நூற்றி அறுபத்தி ஒம்பது என்ற எண்ணுக்குரிய தமிழ் எண்ணை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன் சிக்ஸ்டி நைன் இதோட தமிழ் எழுத்து என்னன்னு பாருங்கள். காங்கிறது ஒன்று, சிக்ஸ் அப்படிங்கிறது சு வந்து சிக்ஸ்ன்னு வரும். அப்போது ஒன் சிக்ஸ்டி நைன். ஈற்று அயல் எழுத்தாக தனி நெடில், ஆயுதம், உயிர்மெய், வல்லினம், மெல்லினம், இடையினம் இவை பொருந்தி வர்றது குற்றிய லுகரம். அடுத்து கடல் அகழ்வாய்வின் போது கிமு மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்த கட்டிடங்கள் கண்டறியப்பட்ட இடம்? ஆன்சர் கீழார்வெளி. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி. வேற்றுமை டேஷ் பண்பு டேஷ் உம்மை ஆகிய தொடர்நிலை தொடர்களாகும். வேற்றுமை வினைப்பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொடர்நிலைகளாகும். அடுத்து பொருந்தாத இணைகள் கேட்டிருக்காங்க. கரந்தை ஆநிரை மீட்டல், உளிஞ்சை திணை வந்து மதிலை சுற்றி வளைத்தல், தும்பை திணை வந்து பகைவர் வேந்தர் இருவரும் வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு போராடுவது, வஞ்சி வந்து வெற்றி பெற்ற மன்னன் வாகை சூடுவது. இதில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. வஞ்சி வந்து வெற்றி பெற்ற மன்னன் வாகை சூடுவதுங்கிறது தவறானது. அடுத்து வினைமுற்று பெயர்ச்சொல்லால் வினைச்சொல் ஆகிய இவற்றினை பயனிலையாக கொண்டு முடிவது வினைமுற்று பெயர்ச்சொல் வினைச்சொல், இதை பயனிலையாக கொண்டு முடிகிறது முதல் வேற்றுமை. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாய் வழிபட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கடுவெளி சித்தர். அடுத்து மாறன் மாறன் என்ற பெயர்களில் சுட்டப்பட்டவர்கள் யாவர்? இது குரூப் டூவில் கூட கேட்கலாம். ர என்ன ர வந்திருக்குன்னு பாருங்கள். ம மாறன், இதுக்கு மன்மதன், மாறன் வந்து நம்மாழ்வார். எழுவகை பருவ மகளிருள் பெதும்பை அரிவையின் வயது. எத்தனை பருவம் இருக்குது, அந்த பருவத்துக்கான வயது எல்லாத்தையும் படித்து வச்சுக்கணும். பெதும்பை அப்படிங்கிறது எட்டு டு பதினொன்று, அரிவைனா இருபது டு இருபத்தைந்து. நல்குரவு என்பது என்ன? என்ன சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. நல்குரவு அப்படிங்கிறது என்ன சொல்லுன்னு கண்டுபிடிங்க. நல்குரவு என்பது எதை குறிக்கும்? நல்குரவுங்கிறது என்ன சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. திரிசொல். நல்குரவு திரிசொல். பத்தொன்பதாவது கேள்வி. இன்மையுள் இன்மை விருந்து ஓரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இந்த குறட்பால என்ன அணி வந்திருக்கு?
ஓம உருபு வரல, அதனால் எடுத்துக்காட்டு உவமை அணி. இருபது பொருந்தாததை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஒருத்தவங்களோட பாடலை மூணு பாடல் கொடுத்துருக்காங்க, அதில் எதில் ஒன்று மட்டும் மாறி இருக்குது. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் வந்து பாரதியாரோடது. போர் மறவன் விழுதும் வேரும் ஒன்பது சுவை பாரதி தாசனோடது. தேன்மலை வந்து சுரதா. பூங்கொடி காவியப்பாவை வந்து முடியரசன். மலரும் மாலையும் உமறுகாயம் பாடல் வந்து கவிமணி. இதில் வந்து முருகன் அல்லது அழகு வந்து திருவிக்காவோடது. அதனால் சிடி எதை சொன்னாலும் சரி. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, தன்னுற்று இரட்டல் என்பதை குறிக்கும் சொல். புணர்ச்சியில் தன்னுற்று இரட்டலில் வர சொல் எது? வெற்றிலை. ஆன்சர் வெற்றிலை தான் வந்து தன்னுற்று இரட்டல். சிவனடியார்கள் வந்து முக்தி பெற்ற நெறி இருக்கு இல்லையா, அதில் சரியான வரிசை முறையை கேட்டிருக்காங்க. அப்பர் வந்து யார் யார் எந்தெந்த மார்க்கத்தில் முக்தி அடைஞ்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் அப்பர் வந்து தொண்டர், சம்பந்தர் மகன், சுந்தரர் வந்து தோழர், மாணிக்க வாசகர் வந்து அறிவுடையோர் வரும். அடுத்து மரபு ஒலிகள் கேட்டிருக்காங்க. புறா, எருது, வண்டு, குரங்கு. இதில் புறா குணுகும், எருது எக்காலமிடும், வண்டு முரலும், குரங்கு அளப்பும். அடுத்து பதிற்று பத்தந்தாதி என்னும் சிற்றிலக்கிய வகையை குறிப்பிட்டவர் யார்? பதிற்று பத்தாதிங்கிறத குறிப்பிட்டது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தான் வந்து பதிற்று பத்தாந்தாதியை குறிப்பிட்டார். மாத்திரை அளவை கணக்கிடு. தாழ்பால் இதுக்கு எத்தனை மாத்திரை வரும்னு கேட்டிருக்காங்க. தா அப்படிங்கிறது ரெண்டு மாத்திரை. அதே மாதிரி கணக்கு பண்ணால் ஆன்சர் ஐந்தரை மாத்திரை. இருபத்தி ஆறு அழைத்தி என்பதன் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. அழைத்தி இதோட இலக்கண குறிப்பு ஆன்சர் முன்னிலை ஒருமை வினைமுற்று. முன்னிலை ஒருமை வினைமுற்று. இருபத்தி ஏழு ஏவல் வினையாக வருவது எது? பகுதியா, விகுதியா, இடைநிலையா, சாரியையா? ஏவல் வினையாக வருவது பகுதி, கட்டளையாக வரும். அடுத்து திசை சொல், திரிசொல், இயற்சொல், வடசொல் என்னும் முறையில் அமைந்துள்ள பிரிவு எது? இந்த ஆர்டரில் கரெக்டாக எது வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சி பெற்றம், உகிர், காடு, கமலம். காலார் பெருந்துறையில் புனலாடி புகழ் சேர்த்த மன்னன் யார்? காலார் பெருந்துறையில் புகழா புனலாடி, அதாவது குளிச்சு குளிச்சது யார் அப்படின்னா ஆட்டனத்தி. முப்பதாவது கேள்வி, பூ கூட்டல் அழகு பூவழகு இது எவ்வகை புணர்ச்சின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் உடன்படு மெய்ப்புணர்ச்சி. உடன்படு மெய்ப்புணர்ச்சி. இதோட முப்பது கேள்விகள் ரிவைஸ் ஆகுது. நன்றி, வணக்கம்.